ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மனோஜ் என்ன பண்ணுறாங்க, கார் வாங்கின சந்தோஷத்தில் எல்லாத்துக்கும் நல்லா ட்ரீட் வச்சு விட்றாரு, சரக்கு அடிச்சிடுறாரு, நல்லா மட்டையாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு அங்கே இங்கேயும் சுற்றி பார்க்குறாங்க. பிஸ்னஸ் என்ன பண்ணலாம், அது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு குழம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்குக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க வண்டியை. பார்க்குக்கு போனால் அங்கே மொட்டை பாஸ் அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்களே, அவங்கள போய் பார்க்குறாங்க. வா நண்பா வா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன கார்லாம் வந்து இறங்கியிருக்க அப்படிங்கிறாங்க. நான் தான் கார் வாங்கியிருக்கேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ல அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி வா வா அப்படின்னு சொல்லி உள்ளார போய் உட்காடுறாங்க. எம்புட்டு நாளாச்சு நண்பா நீ வந்து அப்படிங்கிறாங்க. சரி நீ இங்கே தான் என்ன இருக்கியா, நமக்கு என்ன வேலை நண்பா, என் காசெல்லாம் வட்டிக்கு விட்டுருக்கேன், அந்த காசை வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லி வந்துட்டு இருக்கேன். வீட்லேயே நல்லா சாப்பாடை கட்டி கொடுக்குறாங்க, உன் பாடுதான் பாவம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, உனக்கு வட்டிக்கு விடுறதுக்குன்னு பணம் இருக்குது, எனக்கு இல்லையே. ஆனால் இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கிற. ஆமாம் வட்டிக்கு விடுறது வேணாங்கிறாங்க, அதுவும் நல்ல பிஸ்னஸ் தான், ஆனால் என் வீட்டில் வேணாங்கிறாங்க. அதனால் பிஸ்னஸ் என்ன பண்ணலான்னு குழம்பிக்கிட்டு இருக்கேன் பாஸ் அப்படிங்கிறாங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் வா நம்ம யோசிப்போம் அப்படின்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே என்ன ஒன்றுமே வாங்காமல் வந்திருக்கியா, இந்தா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு. உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு கடலை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பேசுதுங்க. நல்லா பொண்ணு பொழுது போனதே தெரில இல்லை நண்பா அப்படிங்கிறாங்க. பேசாமல் இங்கே வந்து உட்காந்து ஒரு கடை போட்டுடலாமா அப்படிங்கிறாங்க மனோஜ் அந்த அவர் ஃப்ரெண்டும். பார்த்தீங்கன்னா அங்கே வர்றாங்க ஒரு ஆள் வந்துட்டு, இது என்னது இந்த வண்டி நம்ம வண்டி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ஷாக் ஆகுறாங்க. அட பாவிகளா, என் வண்டியை காணோம்னு நினச்சிட்டு இருந்தா இங்கே வந்து நிற்கிதா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் உடனே வந்துடுறாங்க. வந்துட்டு கார் எடுக்கிறாங்க. மனோஜ் பார்த்துறாரு. மனோஜை விட அந்த ஃப்ரெண்டு பார்த்துட்டு, ஐயோ உங்கள்கிட்ட காரை எடுத்துகிட்டு போகிறாங்க யாரோ அப்படிங்கிறல ஓடி வர்றாங்க. பார்த்தா போலீஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓடி ஓடி ஓடியாராரு. ஐயோ என் வண்டிங்க என் வண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்துடுறாங்க. இங்கே வந்தால் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க நிற்கிறாங்க. மனோஜும் போயிடுறாங்க. என்னையா இங்கே வந்திருக்காருன்னு, இது என்னோட காருங்க எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. எதுயா ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்லைன்னா உன்னை உள்ளார பிடிச்சி போட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க என்ன பிடிச்சி போகிறீங்க, ஏ இது ஏன் வண்டியா அப்படின்னு அந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிறான். இவர் மனோஜ் என்ன பண்ணுறாங்க, ஏன் வண்டி அப்படிங்கிறாங்க. நாங்கள் இப்போ தாங்க வாங்கினேன், நேத்தாங்க வாங்கினேன், அதுக்குள்ளே இப்படி பண்ணுறீங்க, ஏன் வண்டிங்கிறீங்க, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இது பூரா டுபாக்கூர் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு அப்படின்னு அந்த காரோட ஒரிஜினல் ஓனர் சொல்கிறாங்க. ஐயோ இது என்ன ஏன் காருங்க, கஷ்டப்பட்டு 1 லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணியிருக்கேன், டியூவில் எடுத்திருக்கேங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ போயா அப்படின்னு சொல்லி சண்டை போடையில தான் இது திருட்டுக்காரியா அப்படிங்கிறாங்க. என் காரை காணும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், காரை எடுத்துகிட்டு போய் அவன் விற்றுருக்காங்க கம்பெனியில், அவங்க ஓட்ட விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை நடக்குது. ஒழுங்கு மரியாதை போயிரியா இல்லை உன்னை பிடிச்சி போடட்டுமா அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதெல்லாம் முடியாது, பணம் எனக்கு நான் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு அது வேணும் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இவன் சரிப்பட்டு வர மாட்டேன், இவனை பிடிச்சி உள்ளார உட்காரவீங்க அப்படின்னு மனோஜ் உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி முத்துக்கு ரோஹிணிக்கு எல்லாத்துக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க. அங்கேருந்து ஓடி வர்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன இது நம்ம வீட்டுக்கு ராசியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்குமா போயிட்டு இருக்கோமே, முதல்ல இவன் ஆரம்பிச்சு வச்சேன் அது பாரு அடுத்து எல்லாம் அப்படியே வந்துகிட்டே இருக்குன்னு விஜயா அப்பவும் நம்ம முத்துவை தான் குறை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நான் காசு கொடுத்தானமா வாங்கினேன், திருட்டு வண்டின்னு சொல்லி பிடிச்சிட்டாங்கம்மா அப்படிங்கிறாங்க. முத்து இருந்துட்டு அதான் நான் சொன்னேனேடா இந்த வண்டி வாங்குறதெல்லாம் பார்த்து வாங்கணும், இப்படிலாம் நிறையா நடக்கும்னு, நீ எங்கே கேட்ட என் பேச்சை கொஞ்சமாவது கேட்டியா? என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாமேன்னு சொன்னதுக்கு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் கோவம் வந்துச்சு. இப்போ பாரு திருட்டுக்காரை வாங்கியிருக்க. அட பாவி, ஓட்டக்காரன் இருந்தாலும் கூட வச்சு ஏதோ அடைச்சி ஓட்டிடலாம். ஆனால் அடுத்தவங்கார திருட்டுக்காரை வாங்கினீன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீ எதுவுமே கேட்க முடியாது. நீ ஜெயிலுக்கு தான் போகணும், போர்ஜரி பண்ணி வாங்கியிருக்கேன்னு. அதனால கம்முன்னு நீ வர்றதே நல்லது அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பணம் போச்சே அப்படின்னு ரோஹிணி, என்ன மனோஜ் இப்படி பண்ணி வாங்கிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்துட்டு எல்லாம் சிரிக்குதுங்க, இப்படி போச்சே அப்படின்னு. சார் சார் ப்ளீஸ் சார் அவனை விடுங்க சார்னு முத்து கெஞ்சுறாங்க. சரிப்பா உன் மனசு நல்ல மனசுங்கிறனால இவனை விடுறோம் அப்படிங்கிறாங்க. முத்துவாலையோ இந்த தம்பினால உன்னை நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கையெழுத்து போடுங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. என் கார் சாவியை குடியா அப்படின்னு கார் சாவியும் கொடுத்துறாரு. என் கார் போச்சா அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு மனோஜ். பாவம் தலையில் துண்டை போட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் அண்ணாமலை வந்து திட்டுறாங்க. என்னப்பா சொன்னால் புரிஞ்சுக்கிறீங்களா, என் புள்ள முத்து சொல்கிறத யாருமே கேட்கறதில்ல. என்ன விஜயா இப்போ மூஞ்சி எங்கே கொண்டு வச்சுக்குவ அப்படிங்கிறாங்க. ஏதோ என் பிள்ளைக்கு கெட்ட நேரம், அவனுக்கு நல்ல நேரம் வரத்தே இருக்குது. ஆனால் சிலதுங்க பொறாமையில் பொங்குறதுனால தான் தட்டி விட்டுருது. அத்தை நீங்கள் பேசாமல் இருங்க, என் வாயை கொடுக்காதீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. ஏ என்னடி ரொம்ப பேசுகிற, நீ தாண்டி பொறாம கண்ணு வச்ச அதாண்டி இப்படி என் பிள்ளைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அப்பவும் பேசுகிறாங்க. ஸ்ருதி இருந்து ஆண்டி ஸ்டாப் it அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் நானும் பார்த்துட்டு இருக்கேன், மீனா எது பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி அவங்கள திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக சொன்ன பழகுறது அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனால் மனோஜ் ரோஹிணி நினச்சி பார்க்குறாங்க. ஜீவா பணத்தை கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த காசை வச்சு நீ உருப்படியாக எதுவுமே பண்ண மாட்ட, நீ யூஸ் பண்ணவே மாட்ட, அது வீணாக தான் போகும் அப்படின்னு சாபம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அது பத்தினி சாபம் இல்லை தான், இருந்தாலும் அவங்களுக்கு வைத்தறிஞ்சு சாபம் கொடுத்தாங்க. அது கண்டிப்பாக அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா 1 லட்சம் எடுத்தோடனே தினேஷுக்கு போணுச்சா, இப்போ பாருங்க இந்த போயிடுச்சு, கார் வாங்குறதுல போயிடுச்சு. இன்னும் இப்படி தான் போகும். அட சீக்கிரம் முத்து நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த காசை வாங்குற வழியை பாரியா, இல்லைன்னா பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு அதுலேயும் போயிடும். அதனால பார்த்து என்ன வேணாலும் சூதானமாக எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே தோணுது. பரவாயில்ல, முத்து மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு விட்டுருக்கவே மாட்டாங்க மனோஜ் அப்படின்னு ஸ்ருதி பேசுகிறாங்க. உங்க முத்துனால தான் இன்னைக்கு கௌரவமாக அந்த வீட்டுக்கு உங்கள் புருஷனை விட்டுருக்காங்க ரோஹிணி. நீங்கள் முத்துக்கு தான் thanks சொல்லணும். உண்மையில மனசார பாராட்டணும்னு தெரிஞ்சால் ஒரு ஆளை பாராட்டிருங்க, மனசுலாம் வச்சுக்க கூடாது, இதெல்லாம் ஈகோ பார்க்காதீங்க அப்படின்னு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறாங்க. இல்லைன்னா உன் புருஷனுக்கு நேரம் எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கிடச்சிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னதுனால மன்னிப்பு கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.